வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தலை சுற்றுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் இருபதாயிரம் தங்கத்தோட விலை உயர்ந்து அறுபத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இது மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நாளையும் அதிரடியாக உயர்வை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஒரு வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தை தொடப்போகுது. இது தொடர்ச்சியாக வரலாறு காணாத அளவு உச்சத்தை தான் தொட்டுட்டு இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபதாக காணப்பட்டது. நூற்றி நாலு ரூபாய் விலையேற்றத்தோட எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலாவும். எட்டு கிராம் அறுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி அறுபதாக காணப்பட்டது. எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் விலையேற்றத்தோட அறுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவும். பத்து கிராமோட விலை எண்பத்தி ஐந்தாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. ஆயிரத்தி நாற்பது ரூபாய் விலையேற்றத்தோட எண்பத்தி ஆறாயிரத்து இரநூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுற விலை. நூறு கிராமோட விலை எட்டு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரமா காணப்பட்டது. ஆயிரத்தி நானூறு பத்தாயிரத்தி நானூறு ரூபாய் விலை வந்து எட்டு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறுவா காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொட்டது. மேலும் பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நான் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து நான்காயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்க வேலையில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி பத்தாக காணப்பட்டது. தொண்ணூத்தஞ்சு ரூபாய் விலையேற்றத்தோட ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி அஞ்சு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பதாக காணப்பட்டது. எழுநூத்தி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து ஒரே நாளில் அறுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து அறுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி நாற்பது அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுற விலையில பத்து கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி நூறாக காணப்பட்டது. தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபத்தி ஒன்பதாயிரத்து ஐம்பது ரூபாயாக காணப்படுது. புதிய வரலாற்று உச்சத்தில் நூறு கிராம் ஏழு லட்சத்து எண்பத்தி ஓராயிரமாக காணப்பட்டது. ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து தொண்ணூறாயிரத்தி ஐநூறுரூவா காணப்படுது. எட்டு கிராமோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஏற்றத்தை விட சரிவின் வேகம் தாக்கம் ரொம்பவே கம்மியாக தான் இருக்க போகுது. இதே வேலை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்டில் வாங்க முடியும். அதுவே பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை மாதிரி தான் தெரியுது. ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. எண்பது ரூபாய் விலை உயர்ந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஓராயிரத்து அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. அறுநூத்தி நாற்பது ரூபாய் விலையேற்றத்தோடு இதுவும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரத்துலேருந்து ஒரே நாளில் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. பத்து கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. எட்நூறு ரூபாய் விலையேற்றத்தோடு காணப்படுது. இதே வேளை உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபது டாலர் என்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியாக வரலாறு காணாத அளவு உயரம் கண்டு வரும் காரணத்தால் தங்கத்தின் விலையானது உலகளாவிய விலையானது வரலாறு காணாத அளவுக்கு தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே வருகிறது. இது இந்தியாவிலும் நமக்கு அபாயகரமான ஏற்றங்களை தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டு வருகிறது தங்கத்தின் விலை.